Nigazh நேயர்களுக்கு வணக்கம். வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விடுமுறை தினம் என்றாலே மக்கள் கூட்டம் அலைமோதும். வெளியூருக்கு போகிறதுக்கு பஸ்ஸு கிடைக்காது. அதுவும் கோயம்பேடில் பஸ் ஸ்டாண்டு இருக்கும்போதே இந்த நிலைமை அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா செங்கல்பட்டுக்கு மிக அருகில் வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டை வந்து மாற்றிட்டாங்க. அதாவது ஏறக்குறைய இங்கேருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க கிளாம்பாக்கத்தில் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டை மாற்றின பின்னாடி நம்ம மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இங்கேருந்து போகிறதுக்கே வந்து அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிடுது. வெளியூர்களுக்கு போகிறவங்க ஏழு மணி எட்டு மணிக்கு பஸ் பிடிக்கிறவங்க மத்தியானமே இங்கேருந்து கிளம்பி போயிடுற மாதிரி இருக்குது வெளியூருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த தைப்பூசம் இந்த தைப்பூசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க அதாவது இருபத்தைந்தாம் தேதி தைப்பூசமும் இருபத்தாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா குடியரசு தினம். ஆக மொத்தம் இரண்டு நாள் நமக்கு வந்து லீவ் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு லீவ் வருது. இதனால வந்து நிறைய பேர் வந்து வெளியூர்களுக்கு சென்று வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சென்னை கோயம்பேடுலேருந்து கிளாம்பாக்கம் மற்ற பகுதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறப்பு பேருந்துகளை இயக்கியிருக்காங்க. அதே மாதிரி சென்னை, திருச்சி, மதுரை, கோவை அந்த மாதிரி இடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதே மாதிரி பெங்களூர் இந்த மாதிரி இடங்களுக்கு ஐநூற்றி எண்பது சிறப்பு பேருந்துகளை இயக்கிறதா வந்து தமிழக அரசு போக்குவரத்து கழகம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இது போகிற பேருந்து இல்லாத அதே மாதிரி போய் மக்கள் திரும்பி வர்றதுக்கு வசதியாகவும் பேருந்துகளை வந்து இவங்க அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பெங்களூர் பெங்களூருக்கும் அறிவிச்சிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் கோவை போக்குவரத்து கழகம் எழுபது பேருந்துகளை அதிகமாக, அதாவது வழக்கமாக இயங்கக்கூடிய பேருந்துகளோட எழுபது பேருந்துகளை வந்து அதிகமாக இயக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா பழனி, திருச்சி, உடுமலைப்பேட்டை, ஊட்டி, நீலகிரி இந்த மாதிரி பகுதிகளுக்கு எழுபது பேருந்துகளை திருச்சி கோயம்புத்தூர்லேருந்தும் இயக்குறாங்க. பார்க்கலாம், எது எப்படியா இருந்தாலும் மகிழ்ச்சி. இந்த பேருந்துகளை எவ்வளோ பேருந்துகள் இயக்குனாலும் நம்ம மக்களுக்கு பத்தாது. இதை பற்றி உங்கள் கமெண்ட். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முன்பதிவு செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத் கோயம்பேடுலேருந்து பஸ் ஏறணுமா அல்லது வந்து கிளாம்பாக்கம் போகணுமா அப்படின்றது இன்னுமே குழப்பமாக தான் இருக்குது. கிளாம்பாக்கத்துலேருந்து எத்தனை பஸ் கிளம்புது, கோயம்பேடுலேருந்து என்னெல்லாம் பஸ் கிளம்புது அப்படின்றது மிகவும் ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாகவே இருக்குது. அந்த தகவலை நான் தெரிந்து கொண்டு மீண்டும் அந்த தகவலை உங்களுக்கு தருகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் உங்களோட கை லைக்கும் கமெண்ட்டும் தான் எங்களோட ஊக்கம் ஊக்கம். உங்கள் லைக்குகளையும் கமெண்ட்டுகளையும் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.